செந்தமிழ் மொழியே தேனின் சுவையே எந்தமிழ் தாயே என் உயிர் நீயே, மூத்த தமிழே கம்பன் மகளே காத்தருள் புரிவாய் கண்ணின் ஒளியே, வாகை தமிழே சங்கம் கண்டாய் வண்ண பூவாய் மனதை கொண்டாய், காதல் பாட்டே கற்பனை ஊற்றே கார்பொருள் நீயே காண குயிலே, பண்பை காத்த பழமை மரபே அன்பை விளைத்த அன்னை நீயே, உன்னையே போற்றும் எனக்கு என்னால் பெருமை எழில்மொழி உனக்கே என்று முத்தமிழ் தாயை வணங்கி காற்றோடு கை கொடுத்து வாழ்த்துறையில் கம்பனை வாழ்த்த வந்திருந்த இங்கு இங்குள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். நான் ஒன்றும் பெருசால பேச போறதில்ல. எனக்கு வந்து இந்த கம்பன் கழக பேச்சு போட்டி அப்படின்னு எனக்கு அறிவிப்பு வந்தபோது எனக்கு இருந்த பெரிய ஐயம் என்ன அப்படின்னா, அந்த கம்பன் கழ கம்பன் ராமாயணம் இயற்றுனது, அந்த ஏன் கம்பன் பேர் வச்சாங்க அப்படிலாம் நான் தேடிட்டு இருக்கும்போது நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். ஏன் கம்பருக்கு கம்பர்னு பேர் வச்சாங்க? எத்தனையோ பேர்கள் இருக்கு. அவர் கம்பராமாயணத்துக்கு வச்ச பேரு ராம அவதாரம். அப்படி இருக்கிற பேரையும் கம்பராமாயணம் பார்த்தி அந்த கம்பன்ற பேருக்கு அப்படி என்ன அவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஐயம் இருந்துச்சு. அதை பத்தி தேடி பார்த்தப்ப எனக்கு என்ன கதை தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல வந்து கம்பராமாயணத்தை வந்து அதாவது அரங்கேற்றம் பண்றதுக்காண்டி கம்பர் வந்து ஒரு சைவர். அவர் போய் ஒரு வைணவ நூலை எழுதிட்டு போய் ஸ்ரீரங்கத்துல வந்து அரங்கேற்றம் பண்ணும்போது இதுல குறை இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அங்க அங்க உள்ளவங்க எல்லாம் சொன்ன உடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்றதுனே தெரியாம ஒரு இடத்துல போய் வச்சுட்டு கம்பருக்கு வந்து அவர் சைவராக இருந்தாலும் நரசிம்மர் மீது அளவு கடந்த பக்தி அவருக்கு. அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா, நரசிம்மா நான் நீ சொல்ல சொல்லதான், நீ என் மனசுல இருக்க இருக்கதான், உன் அவதாரத்தை பத்தின நூலை நான் படிக்க படிக்கதான் இந்த நூலை நான் படிச்சு இங்க எழுதி நான் அழகான தமிழ்ல எடுத்துட்டு வந்திருக்கேன், இதுல போய் குறை இருக்குன்னு சொல்றாங்க, இது தகுமா அப்படின்னு கேட்டுட்டு நீ வச்சுட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு சொல்றாரு, நரசிம்மா இந்த புத்தகத்துல இந்த நான் எழுதியிருக்க இந்த நூல்ல ஏதாவது தவறு இருந்து தவறு இருக்காது, தவறே இல்லைன்னு நான் நம்புறேன், அப்படி இருக்கிறத நீயும் எல்லாருக்கும் உணர்த்தணும்னா இதுக்கு வந்து நீ ஒரு நல்ல கர்ஜனை இடணும், தூணை பிளந்து பிளந்துகிட்டு நீ ஒரு நல்ல சிரிப்பு கர்ஜனை இடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் சொல்லிட்டு அப்படியே அழுது வச்சிடுறாரு கம்பர். அதே நேரத்துல அவர் சொல்லி முடிச்ச அதே கணமே அங்க தூண் பிளந்த சத்தம் சத்தம் கேட்டுச்சான். அங்க சிரிக்கிற சிங்கம், நரசிம்மர் சிங்க உத அவதாரம் பெற்றவர்ல அந்த கர்ஜிக்கிற சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சான். அதனாலதான் தூணைக்கு பிளந்துட்டு வந்ததுனால கம்பருக்கு தூணை பிளந்தே கம்பருக்கு வந்து நரசிம்மர் வந்து அவர் வந்து சாட்சி கொடுத்திருக்காரு. அப்படிங்கும் போது கம்பர் கம்பம் தூண் அப்படின்னா கம்பம்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால அவருக்கு நரசிம்மருக்கு கம்பர்னு பேரு. அதே பேரையே இங்க நம்ம ராமாயணத்தை எழுதினவருக்கும் வைக்கலாம் அப்படின்னு கம்பர்னு வச்சாங்க. அது எப்படிங்க ஒரு நிகழ்வு நடந்தா அந்த பேர் அப்படியே வச்சிட முடியுமா அப்படின்னு எனக்கு இதுல இன்னொரு ஐயம் ஏற்பட்டுச்சு. அப்படி தேடும் போதுதான் வால்மீகி ராமாயணத்தையும் சரி கம்பராமாயணத்தையும் சரி ஒப்பிடும் போது ஒரே ஒரு வித்தியாசம் அதுல இருக்கும். இன்னொன்னு, வால்மீகி வந்து வடமொழியில் எழுதியிருப்பாரு, இவர் தமிழ் மொழியில் எழுதியிருப்பாருன்றதையும் தாண்டியும் வால்மீகியில இருக்க வால்மீகி ராமாயணத்துல இருக்க அத்தனை கதைகளுமே இங்க இருக்கும். ஆனா ஒன்னே ஒரு படல ஒரே ஒரு படலம் கம்பன் எழுதினது வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, அது வேற எதுவும் கிடையாது, இரண்ய வதைப்படலம் அப்படின்றது. இரண்ய வதைப்படத்துல இரண்ய வதை வதைப்படலத்துல இரண்யனை வந்து அந்த நரசிம்மன் வந்து கோவத்துல ஆக்ரோஷத்துல வாசல்ல வச்சுட்டு அவனோட குடலை உருவி எடுக்கும் போது இரண்யன் சிரிக்கிறான். எப்படிங்க ஒருத்தன் கொல்ல வரான், நம்மள கொன்னுட்டு இருக்கான், அப்ப இரண்யன் எப்படி சிரிக்க முடியும்? அந்த மாதிரி நான் யோசிச்சப்ப அதுக்கு அடுத்து என்ன பதில் இருந்துச்சுன்னா, இரண்யன் சிரிச்சுக்கிட்டே சொல்றானா, நீ எவ்வளோ பெரிய கடவுள், நீ காக்குற கடவுள்னா சொல்றாங்க, என்ன மாதிரி ஒரு சாதாரண அசுரனை அழிக்கிறதுக்கு நீ இத்தனை பிளான் போட்டு என்னை வந்து கொல்லணுமா அப்படின்னு இரண்யன் சிரிச்சான். உடனே வந்து அங்க நரசிம்மருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவன் கேட்ட கேள்வி நியாயம் தானே. அப்ப நரசிம்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி உன் ஆசை நீ கடைசியா கேட்ட, அடுத்த வாட்டி நீ பத்து தலையோட என்னை அழிக்கிறதுக்கு நீ பெற, ஒன்ன நான் மனுஷனா வந்து அழிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ராமன். அந்த நரசிம்மர் சொல்றாரு. அந்த நரசிம்மர் சொன்னது வழியாதான் இங்க நீ ராமனா அந்த நரசிம்மர் வந்திருக்காரு, பத்து தலை ராவணனா நீ வந்திருக்க அப்படின்னு விபீடணன் வந்து ராவணனுக்கு அறிவுரை சொன்ன இரண்யவதனை படலத்துல இந்த காட்சி இருக்கும். அப்படின்னா இதுதாங்க உண்மையான அந்த இலக்கியத்தோட சுவையும் நயமும் இதுதான். எந்த ஒரு இடத்துலையுமே கம்பன் வந்து ராமனை உயர்த்தி சொல்லி ராவணனை தாழ்த்தி சொன்னது கிடையாது. அதாவது ராமன் பிறந்த இடத்தை, ராமன் செய்த ஆட்சி நகரத்தை விட ராவணன் ஆட்சி செய்த இலங்கை எவ்வளவு தூய்மையானதுன்னு ராமனுக்கு தெரியும். அந்த மாதிரியான இடத்துல எல்லாம் வில்லனையும் சரி ஹீரோவையும் சரி ஹைப்பு கொடுத்து ஏத்தி எல்லாத்துக்கும் தமிழ்ல ஒரு நல்ல சிறந்த நூல்னா இதுதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்த நூல் வந்து கம்பராமாயணம். பொதுவா பாம்பின் கால் பாம்பரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கவிஞனுடைய சுவை நயமும் அந்த கவிஞனுடைய எழுத்தாற்றலும் ஒரு கவிஞனுக்கு தான் தெரியும். அது மாதிரி பா தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா பாரதியாரை எல்லாரும் நல்ல கவிஞன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு தான் சொன்னான். உலக இலக்கியமான திருக்குறள்ல இருந்தாலும் கூட சுவை நயத்தோடு எழுதப்பட்ட இந்த கம்பராமாயணம் சிறந்ததுன்னு சொன்னான். வார்த்தைகள் எத்தனையாக இருந்தாலும் சரி, வார்த்தைகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பொருள் காண முடியும் கம்பராமாயணத்தில் மட்டும்தான். கம்பன் ஒன்றும் வாழ்நாள் முழுதும் கம்பராமாயணத்தை இயற்றவில்லை. ஆனால் அவள் எழுதிய கம்பராமாயணத்தை நாம் வாழ்நாள் முழுவதும் ஆராய்ச்சி செய்தாலும் அதற்கு பொருள் வந்து கொண்டே இருக்கும் என்றால் கம்பனுடைய அறிவாற்றல் எங்கிருக்கும்? இதுதான் கம்பன் என்று கூறி என்னுடைய இந்த இடத்துல நான் அந்த தமிழ்ல இவ்வளோ நல்லா பேசுறதுக்கு எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்த என் பள்ளி தலைமை ஆசிரியர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், என் தமிழாசிரியருக்கும், என் பெற்றோருக்கும், வாய்ப்பளித்த நற்சு நல்லு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.